ரணிலுக்கு மரண தண்டனை கொடுக்க திசைகாட்டி முயற்சிக்கிறதா? பட்டலந்த அறிக்கையின் உண்மைகள். பட்டலந்த அறிக்கையை வைத்து ரணில் விக்கிரமசிங்கவை பொசுக்க அரசாங்கம் முயற்சிக்கிறதா? ரணில் விக்கிரமசிங்கவுக்கு எதிராக அமைக்கப்பட்ட கமிஷனின் அதிகாரங்கள் என்ன? தாத்தாவின் பொய்யான கதையை திசைகாட்டி அல்லது ஜே.வி.பி அல்லது NPP அரசு நம்பி ஏமாந்ததா? இரண்டாயிரத்து ஒன்றில் தாக்கல் செய்யப்பட்ட பத்தலந்த அறிக்கையை திசைகாட்டி அறிவில்லாமல் மீண்டும் பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்ததா? அல் ஜசீரா அறிக்கையின் மூலம் ரணில் விக்கிரமசிங்கவை தூக்கில் இடும் வரை அல்லது சமூக உரிமைகளை பறிக்கும் வரை காத்திருக்கும் திசைகாட்டி ஆதரவாளர்களை மீண்டும் ஏமாற்ற அரசாங்கம் முயல்வது தெளிவாகிறதா? இதுதான் இங்கே பேசப்படவுள்ள விடயம். அல் ஜசீரா தொலைக்காட்சியில் பட்டலந்த அறிக்கை குறித்து ஒரு வார்த்தை கூட பேசாத அரசாங்கம் ரணில் விக்கிரமசிங்க அந்த நிகழ்ச்சியில் கொடுத்த கதையை நம்பி அவசரமாக அறிக்கையை தாக்கல் செய்தது. பட்டலந்த அறிக்கை வெளியிடப்படவில்லை. அது பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படாத ஒரு ரகசிய ஆவணம். எனவே அதை பற்றி யாரும் பேச முடியாது என ரணில் விக்கிரமசிங்க அல் ஜசீரா நிகழ்ச்சியில் கூறினார். இதை நம்பி திசைகாட்டி அரசாங்கமும் அதன் ஆதரவாளர்களும் நம்பி ஏமாந்தனரா என்பதே பழையவர்களால் எழுப்பப்படும் விடயம். இரண்டாயிரமாவது ஆண்டு மார்ச் மாதம் அப்போதைய ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க பத்தலந்த அறிக்கையை வெளியிட்டார். ஒரு வருடம் கழித்து இரண்டாயிரத்து ஒன்று மார்ச் மாதம் விஜயபால மெண்டிஸ் ரணில் விக்கிரமசிங்கவிடமிருந்து விலகி சந்திரிகாவுக்கு ஆதரவாக இருந்தபோது இந்த அறிக்கை பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. அப்போது ரணில் விக்கிரமசிங்க எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். இந்த விவரங்கள் எதுவும் தெரியாமல் திசைகாட்டி அரசாங்கம் எந்த ஆய்வும் செய்யாமல் அறிக்கையை தாக்கல் செய்ய அமைச்சரவை முடிவு செய்தது. இருபத்தி நாலு ஆண்டுகளுக்கு முன்பு தாக்கல் செய்யப்பட்ட அறிக்கையை மீண்டும் தாக்கல் செய்து திசைகாட்டி அரசாங்கம் பெருமை பேசியது. ரணில் விக்கிரமசிங்க சிறையில் அடைக்கப்படும் வரை அல்லது சமூக உரிமைகள் பறிக்கப்படும் வரை திசைகாட்டி ஆதரவாளர்கள் காத்திருந்தாலும் என்ன நடக்கப் போகிறது? எதுவும் நடக்காது என்பது தெளிவாகிறது. இலங்கையில் இரண்டு வகையான கமிஷன்கள் உள்ளன. ஒன்று விசாரணை கமிஷன். அது உண்மைகளை விசாரித்து சில பரிந்துரைகளை செய்து ஜனாதிபதியிடம் சமர்ப்பிக்க முடியும். அதற்கு தண்டனை வழங்கும் அதிகாரமில்லை. இரண்டாவது, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழில் ஜே ஆர் ஜெயவர்த்தன மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி ஆட்சிக்கு வந்தவுடன் சிறப்பு ஜனாதிபதி விசாரணை கமிஷன்களை அமைத்தனர். இத்தகைய கமிஷன்களுக்கு நீதிமன்ற அதிகாரமும் உண்டு. அதனால் உயர் நீதிமன்ற நீதிபதிகளை மட்டுமே நியமிக்க முடியும்.
விசாரணை நடத்தி யாரையாவது குற்றவாளி அல்லது நிரபராதி என்று அறிவித்து தேவைப்பட்டால் தண்டனையை பரிந்துரைக்கும் முழு அதிகாரமும் இந்த கமிஷனுக்கு உண்டு. இந்த பரிந்துரைகளை பாராளுமன்றம் அங்கீகரித்தால் தண்டனை வழங்க முடியும். சிரிமாவோ பண்டாரநாயக்கவின் சமூக உரிமைகள் பறிக்கப்பட்டது இத்தகைய சக்தி வாய்ந்த கமிஷன் மூலம்தான். முன்னாள் மக்கள் விடுதலை முன்னணியில் ஜே.வி.பி செயல்பட்டிருந்த அரசியல்வாதியான வருண ராஜபக்ஷ இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மேற்கு மாகாண சபை தேர்தலில் கம்பஹா மாவட்டத்திலிருந்து ஜே.வி.பி வேட்பாளராக போட்டியிட்டதோடு பிரசார பணிகளில் முக்கியமான ஒரு நபராகவும் செயல்பட்டார். அவர் இப்படி சொல்கிறார். வரலாற்று சிறப்புமிக்க பணி என்று கூறி உணர்ச்சிகரமான உரையுடன் சபை தலைவர் பிமல் ரத்நாயக்க தாக்கல் செய்த பட்டலந்த கமிஷன் அறிக்கை இருபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு விஜயபால மென்டிஸ் பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்த அதே அறிக்கை என தற்போது ஐக்கிய மக்கள் சக்தியின் தொலைபேசி கம்பஹா அமைப்பாளர் வருண ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இருநூற்று எட்டு பக்கங்களை கொண்ட இந்த அறிக்கையில் பெரிய அளவிலான தகவல்கள் எதுவும் இல்லை என்றும் பட்டலந்த கமிஷனின் சாட்சியங்களுடன் கூடிய முழு அறிக்கை நாலாயிரம் பக்கங்களுக்கு மேல் இருக்கும் என்றும் வருண ராஜபக்ஷ கூறினார். அந்த நாலாயிரம் பக்க அறிக்கையில் கூட சட்டப்படி நடவடிக்கை எடுக்கக்கூடிய எதுவும் இல்லை என்றும் அவர் தெரிவித்தார். பிமல் ரத்நாயக்க மார்ச் பதினான்காம் திகதியான நேற்று முன்தினம் பாராளுமன்றத்தில் ஜனாதிபதி செயலகத்தின் இருண்ட மூலையில் தூசடைந்திருந்த இந்த ஆவணத்தை உலகிற்கு கொண்டு வந்தோம் என்று கூறியது தவறானது என வருண ராஜபக்ஷ கூறுகிறார். சம்பந்தப்பட்ட கமிஷன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பதினேழாம் இலக்க விசாரணை கமிஷன் சட்டத்தின் கீழ் நிறுவப்பட்ட கமிஷன் என்பதால் சட்டப்பூர்வ தண்டனைகளை விதிக்கக்கூடிய அதிகாரம் கொண்ட கமிஷன் அது அல்ல என்றும் அவர் மேலும் கூறினார். ஆனால் ரணில் விக்கிரமசிங்கவுக்கு எதிராக அமைக்கப்பட்ட பத்தலந்த கமிஷன் இத்தகைய சிறப்பு அதிகாரம் கொண்ட கமிஷன் அல்ல. இது உண்மைகளை கண்டுபிடித்து ஜனாதிபதியிடம் சமர்ப்பிக்கும் அதிகாரம் கொண்ட சாதாரண கமிஷன் மட்டுமே. தேர்தல் நேரத்தில் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாத விரக்தியை மறைக்க திசை காட்டி அரசாங்கமும் அதன் ஆதரவாளர்களும் பட்டலந்த கமிஷனை வைத்து மக்களை ஏமாற்ற முயற்சிக்கிறார்களா என்ற கேள்வி எழுகிறது. இருபத்து நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட அறிக்கையை மீண்டும் தாக்கல் செய்வது வேடிக்கையானது. அதாவது ரணில் சிலரது கையில் இத்துப்போன கயிற்றை கொடுத்தாரா என்பதும் கேள்வியாக இன்று நம் முன் தொக்கி நிற்கிறது.
Beyond the headlines, inside the truth, your source for unbiased news.
Ceylon Mirror.